வணக்கம், நான் உங்கள் வேலைக்காரன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு கம்பெனியில் எலக்ட்ரிக்கலுக்கு ஆள் தேவைப்படுது. Electrical work full and full தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க ரெண்டு பேருமே தேவைப்படுது. நம்மளோட ஒர்க் என்ன பார்த்தீங்கன்னா, கன்சல்டிங் வரையும், நியூ பில்டிங், பழைய பில்டிங் ஆல்ட்ரேஷன் எல்லாமே நடக்கும். சென்னைக்குள்ளேயே நடக்குது, சென்னை தாண்டி நடக்குது. இன்னும் சென்னை பக்கத்தில் யாருன்னா இருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கு. இல்லை நீங்கள் அவுட்டர்லேருந்து வரீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து பில்டிங்லேயே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பில்டிங்லேயே தங்கி செய்கிற மாதிரி இருக்கும் ஒர்க்கு. யாருக்கு வேலை தேவைப்படுதோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பேர், நீங்கள் எலக்ட்ரிஷனாக இல்லை ஹெல்ப்பரா இதை மென்ஷன் பண்ணி உங்கள் ஏரியா, எந்த ஏரியாவிலேருந்து மெசேஜ், எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை திரும்பி கான்டாக்ட் பண்ணுவேன். கால் மட்டும் பண்ணாதீங்க, சில கால் எடுக்க முடியாமல் மிஸ் ஆகிடும். அதனால் வாட்ஸ்அப் மட்டும் எனக்கு பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேவா?